யாரும் தப்பு எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியாக்கெல்லாம் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் எப்பயோ ரெடி ஆயிட்டேன். சார் தான் படம் இன்னும் முடியல, கொஞ்சம் லேட்டாக வாங்கினாங்க. அப்போ டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன். ஸோ அதுக்கு மொதல் மன்னிச்சுக்கோங்க. நான் இப்போ ஆரம்பிக்கிறேன். என்ன சார்?
நீங்க சொல்லுங்க உங்க அனுபவம்.
இது ஒரு சிறந்த படம், நல்ல படம். இதில் நல்ல மெசேஜஸ் இருக்குது. நானும் கொஞ்சம் நடிச்சிருக்கேன், பார்த்துருப்பீங்க.
வாழ்ந்திருக்கீங்க, வாழ்ந்திருக்கீங்க.
டைரக்டர் வாழ சொன்னாரு, வாழ்ந்தேன். நீங்க வந்து அதை பாலாவா பார்க்க கூடாது. அது டைரக்டரோட இமேஜினேஷன், டைரக்டரோட கற்பனை, டைரக்டரோட விஷன் அப்படி பார்க்கணும். நீங்க அவர் என்ன சொன்னாரோ அதை நான் செஞ்சேன். அதனால ஏதாவது கருத்து இருந்தா நீங்க அவர்கிட்டயே கேட்டுக்கோங்க. ஸோ எனக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு ஜேஎஸ்கே சார் டைரக்ஷன்ல வந்து நடிச்சது. ஏன்னா இன்னொரு 2-3 படம் பண்ணால் இன்னும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குமோ, அது வந்து எனக்கு ஒரே படத்தில் கொடுத்துட்டாரு. எந்த மாதிரினா, எந்த மாதிரி இடத்துலனா it was very crucial. ஏன்னா நம்ம ஒரு டார்கெட் வச்சு படம் பண்ணுறோம், இந்த டேட்குள்ளே படத்தை முடிக்கணும்ன்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சாங்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாண் சாங் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சாங்லாம் நாங்கள் ஒரே நைட்டில் ஷூட் பண்ணோம்னா நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. எஸ், நாங்கள் அதெல்லாம் ஒரே நைட்டில் தான் ஷூட் பண்ணோம். ஸோ அந்த மாதிரி ஷூட் பண்ணும்போது அதில் வந்து ஒரு கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். எங்கேயுமே நம்ம வந்து ஸ்டெப்பை மிஸ் பண்ணிடக்கூடாது, நம்மளால வந்து டேக் போயிடக்கூடாது அப்படின்ட்டு. ஃபார்ச்சுனேட்லி டேக்லாம் எதுவும் போகல. ஸோ ஒரே நைட்டில் முடிச்சுட்டோம் அந்த சாங்கை. மெயினாக அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து என்னை பாராட்டினாரு. அது வந்து இங்கே நான் அழுத்தம் திருத்தமாக வந்து நான் சொல்லிக்கிறேன். அண்ட் யா, ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு கேரக்டர் தான். நீங்கள் வந்து வாழ்ந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்கிறீங்க, உங்களுக்கு தெரியும்ல. அந்த மாதிரி சீன்ஸ்லாம் எடுக்கும்போது சுற்றி வந்து ஒரு 10-20 பேராச்சும் இருப்பாங்க, டீம் மெம்பர்ஸ், க்ரூ மெம்பர்ஸ். இவங்க வந்து என்னென்ன கோரியோகிராஃப் பண்ணுறாங்களோ மைக்கில், அதை தான் நாங்கள் வந்து செய்யணும். At the same time have to make sure கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அதை தாண்டி நம்ம நடித்தா இதை வந்து ஆடியன்ஸ் ரசிப்பாங்களா அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். அதெல்லாம் பண்ணுறதுக்கு மொதல் வந்து ஒரு தைரியம் வேணும், ஒரு கான்ஃபிடென்ஸ் வேணும். நம்ம மேலே ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்தால் தான் அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து தயங்காமல் பண்ண முடியும். நான் பண்ணியிருக்கேன். அதுவும் என்னோட ரெண்டாவது படம் இது லீடா. So it's very big opportunity for me. எனக்கு சான்ஸ் கொடுத்த JSK film corp, JSK sir and என் கூட நடித்த ஆர்டிஸ்ட் அண்ட் இங்கே வந்திருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
சார், JSK.